Abirami Sekar YouTube channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு குரு பகவானுடைய இந்த பெயர்ச்சி எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்குறோம். சுவாதி அப்படின்னாலே நீங்கள் ராகு பகவானுடைய ஆதிக்கத்தில் பிறந்திருக்கீங்கன்னு அர்த்தம். ராகு பகவான் பார்த்தீங்கன்னா கோச்சாரத்தில் மீன ராசியில் சஞ்சரிச்சிட்ருக்காரு. அவர் ரேவதி, உத்தரட்டாதி, பூரட்டாதி நட்சத்திரத்தில் கோச்சாரத்தில் சஞ்சரிக்கிறார். இங்கே நம்ம பார்க்குறது குரு பெயர்ச்சி பலன். இருந்தாலும் உங்களுடைய நட்சத்திரநாதன் எங்கே இருக்கார், யார் நட்சத்திரத்தில் இருக்கார், அதோட குரு பகவானுடைய பெயர்ச்சி, இது ரெண்டும் உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை செய்வாங்கங்கிறத தான் இப்போ நம்ம பார்க்குறோம். அப்படி பார்க்குற போது உங்களுடைய சுவாதி நட்சத்திரத்துக்கு கடந்த காலங்களில் குரு பகவானால் சுமாரான பலன்கள் தான் இருந்தால் கூட குரு பகவான் இப்போ உங்களுடைய பயிற்சியில் பார்க்கிற போது உங்களுடைய நட்சத்திரத்துக்கு அவர் மேசராசிலேருந்து ரிஷபராசிக்கு வர்றார். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே மாதம் ஒன்றாம் தேதி புதன்கிழமை பகல் சுமார் ஒரு மணிக்கு பயிற்சி ஆகிறார். குரு பகவானுடைய பயிற்சி சுமார் ஓராண்டுகள் உங்களுக்கு தெரியும். இங்கே குரு பகவான் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அக்டோபர் ஒன்பதாம் தேதியிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பிப்ரவரி நாலாம் தேதி வரைக்கும் சுமார் நாலு மாதம் ரிஷபராசியில் சுக்கிரன் வீட்டில் வக்ரகதி ஆகிறார். அப்புறம் அங்கேயே வக்ர நிவர்த்தி ஆகிறார். உங்களுடைய நட்சத்திரநாதன் ராகு, குரு இவங்க ரெண்டு பேரும் சஞ்சரிக்கக்கூடிய நட்சத்திரங்கள், இதையெல்லாம் வச்சு இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். அப்படி பார்க்கிற போது இந்த பயிற்சியில் நீங்கள் இதுவரைக்கும் தோல்வியை சந்திச்சிட்டு இருந்த நீங்கள் முதல் தடவையாக வெற்றியை பார்ப்பதற்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. நான் இங்கே ராசி பலன் சொல்லலை, துலா ராசிக்கு குரு எட்டில் இருப்பார், நான் நட்சத்திர பலன் மட்டுமே சொல்கிறேன். அப்படி பார்க்கிற போது ரொம்ப நாளாக உங்களுக்கு முன்னோர்களுடைய சொத்துக்களை எதிர்பார்த்து காத்திருந்தீங்கன்னா இந்த குரு பெயர்ச்சியில் உங்களுக்கு ஆன்சல் ப்ராப்பர்ட்டி, ஆன்சஸ்ட்ரல் ப்ராப்பர்ட்டி கண்டிப்பாக கிடைக்கும். ஒருவேளை எனக்கு முன்னோர்களுடைய சொத்துக்கள் எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்கிறீங்கன்னா கணவன் அல்லது மனைவி ரெண்டு பேரில் யார் மூலமாக பொருள் வரவு, தன வரவு இருக்குது, எங்கள் ரெண்டு பேருக்குமே அதுக்கான வாய்ப்புகள் இல்லை அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா உங்களுக்கு அன்எக்ஸ்பெக்டட் மணி, எதிர்பாராத பொருள் வரவு இந்த குரு பெயர்ச்சியில் இருக்குது.
அது மட்டுமல்ல, நிறைய பேருக்கு பென்ஷன் பணம் வராமல் இருக்கலாம், அல்ல வேறு ஏதாவது அரியர்ஸ் பணங்கள் வராமல் இருக்கலாம், அல்லது இன்சூரன்ஸ் பணங்கள் எதுவும் வராமல் இருக்கலாம், டிவிடெண்ட் வராமல் இருக்கலாம், வட்டியோடு சேர்ந்த முதல் வராமல் இருக்கலாம். இதெல்லாமே வரும். வருவதற்கான வாய்ப்புகள், சோர்சஸ் உங்கள் சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு இருக்குது. அது மட்டுமல்ல, ரொம்ப நாளாக நீங்கள் ஒரு கடன் அடைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு பழைய கடன் அடைக்கிறதுக்கு புதுசாக கடன் வாங்கி அடைப்பதற்கான வாய்ப்புகளும் நிறைய உண்டு. அதுக்கான வாய்ப்பு, பண வசதி நமக்கு இருக்குமான்னா கண்டிப்பாக இருந்துக்கிட்டே இருக்குது. இந்த பெயர்ச்சியில் உங்கள் கையில் பணம் தனம் இருக்கும். ஆனாலும் கூட அதற்கு தகுந்த செலவினங்களும் உங்களுக்கு இருப்பதற்கான வாய்ப்பு நிறைய உண்டு. யாரெல்லாம் பேச்சின் மூலமாக வருமானத்தை சம்பாதிக்கணும்னு இருக்கீங்களோ அவர்களுக்கெல்லாம் அதற்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த பயிற்சியில் உங்களுடைய முயற்சிகளில் ஆரம்பத்தில் தடைகள் உண்டு. கடுமையான போராட்டத்துக்கு இடையில் தான் நீங்கள் ஒவ்வொரு முயற்சியிலையுமே வெற்றி அடைவதற்கான வாய்ப்பு பிரகாசமாக இருக்குது. ஆகையினால் நீங்கள் எந்த ஒரு காரியத்திலுமே எகைன் அண்ட் எகைன் மறுபடியும் மறுபடியும் முயற்சி பண்ணுங்கள். அப்பனால் கண்டிப்பாக நீங்கள் வெற்றி அடைவீர்கள். தேவையில்லாத மனக்குழப்பம் வேண்டாம். யாரை நம்புறது யாரை நம்ப வேண்டாங்கிறதெல்லாம் விட்டுருங்க. உங்கள் மனசு என்ன சொல்லுதோ அதை மட்டும் நீங்கள் செயல்படுங்க. மற்றவர்களுடைய கருத்துக்கள், ஆலோசனைகளை நீங்கள் இந்த பயிற்சி முழுவதையுமே கேட்டிங்கன்னா நீங்கள் வாழ்க்கையில் தோல்வியை தான் சந்திப்பீங்க. ஆகையினால எது நல்லது கெட்டது உங்களுக்கே தெரியும். அதற்கு நீங்கள் தயாராக இருங்க. இந்த பயிற்சியில் நீங்கள் உறவுகள் விஷயத்தில் ரொம்ப கவனம். இல்லைன்னா உறவுகளால் நமக்கு தேவையற்ற மன வருத்தங்கள், பிரச்சனைகள், போராட்டங்கள் உண்டு. நம்முடைய உறவினர்கள் நம்மளை விட்டு பிரிஞ்சு இருக்கணும், அல்லது அவர்கள் நம்மளை விட்டு பிரிஞ்சு போவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் அதுவும் ரொம்ப முக்கியம். ரொம்ப நாளாக ப்ராப்பர்ட்டி சேல் ஆகலைன்னா பொறுமையாக நிதானமாக இருங்க. நல்ல விலைக்கு போனாலும் கொடுங்க, இல்லைன்னா அமைதியாக இருங்க. அதுலேயும் இந்த சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியில் ப்ராப்பர்ட்டி வாங்குவதற்கு தான் வாய்ப்புகள் இருக்குது. யாருக்கெல்லாம் சொந்தமாக இடம் வாங்கணும்னு ஆசைப்பட்றீங்க, நிலம் வாங்கணும்னு ஆசைப்பட்றீங்க, வீடு வாங்கணும்னு நினைக்கிறீங்க, அல்லது ரெடி பில்ட் ஹவுஸ் கட்டின வீடு வாங்கணும்னு நினைக்கிறீங்க, அவர்களுக்கெல்லாம் இது அமையும். அதுலேயும் வண்டி வாகனங்கள் வாங்குவதற்கு, நிறைய வீட்டு உபயோகப் பொருட்கள் வாங்குவதற்கு சோர்சஸ் இந்த குரு பெயர்ச்சியில் நிறைய இருக்குது. உங்களுடைய எஜுகேஷனை பொறுத்த வரைக்கும், அண்டர் எஜுகேஷனை பொறுத்த வரைக்கும் நல்லா இருக்குது.
ரொம்ப நாளாக உங்களுக்கு அம்மாவால் ஏதாவது காரியம் ஆகணும் அப்படின்னா இந்த பயிற்சி அதற்கான வாய்ப்புகள் சூழ்நிலைகள் இருக்குது. அம்மாவுடைய அன்பு ஆதரவு கிடைக்கும். பட் அதே சமயத்தில் அப்பாவுடைய உடல் ஆரோக்கியத்தில் மிக கவனம். உங்களுடைய ஹெல்த் கண்டிஷன்லையுமே கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். இந்த பயிற்சியில் தேவையில்லாமல் கடன் வாங்காதீங்க, ரொம்ப முக்கியம். பின்னாடி பெரிய லெவலில் நீங்கள் வட்டி கட்ட வேண்டிய காலங்களை உண்டு பண்ணும். அவசரமாக அவசியம் இருந்தாலே கடன் வாங்காதீங்க. யாருக்கும் சூரிட்டி செக்யூரிட்டி எதுவுமே பண்ணாதீங்க, போடாதீங்க. யாருக்கும் கடன் கொடுத்தாலும் திரும்ப வருவதற்கான வாய்ப்புகளும் ரொம்ப குறைவு. இந்த பயிற்சியில் யாரெல்லாம் உற்பத்தி சார்ந்த துறைகளில் இருக்கீங்களோ அவங்களுக்கெல்லாம் நல்ல ஏற்றம் முன்னேற்றம் இருக்குது. நீங்கள் ப்ரொடக்ஷன் சைடு மட்டும் இல்லை, மேனுஃபேக்சரிங் இருக்கிற லைனில் இருக்கிறவங்களுக்கும் சிறப்பு. ஸோ இந்த பயிற்சியில் உங்களுடைய காதல் விஷயங்கள் உங்களுக்கு மகிழ்ச்சி சந்தோஷத்தை கொடுக்கும். லவ் சக்ஸஸ் ஆகும். உங்களுக்கு புதுசாக லவ் அஃபேருக்கான பாசிபிலிட்டிஸ் உண்டு. அது இல்லாமல் உங்களுடைய குழந்தைகள் இருந்தால் குழந்தைகளுக்காக நிறைய செலவு பண்ணுவீங்க. குழந்தைகள் உங்களை விட்டு பிரிஞ்சிருக்க வேண்டிய காலம் அல்லது அவர்கள் உங்களை விட்டு பிரிஞ்சு போக வேண்டிய காலங்கள் இந்த பயிற்சி முழுவதுமே இருக்குது. அதனால் அது விஷயத்தில் கவனம். இந்த பயிற்சியில் நீங்கள் யாரெல்லாம் ஷேரில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் அல்லது ரேஸ், லாட்ரி, ஆன்லைன் பிஸ்னஸ் ட்ரேடிங்கில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ நார்மல் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். அதுலேயும் டிஜிட்டல் கரன்சி வாங்கணும்னு நினைக்கிறீங்க, தாராளமாக வாங்குங்க. கோல்டு பாண்டு வேண்டாம், பிட்காயின்ஸ், கிரிப்டோ கரன்சி வேண்டாம். இதெல்லாம் is a temptation, உங்களுடைய உணர்வுகளை தூண்டும், சக்ஸஸ்ஃபுல் ஆகாது. இந்த காலங்களில் நீங்கள் கலைத்துறையில் இருந்தீங்கன்னா நல்லதொரு ஏற்றம் முன்னேற்றம் உங்களுக்கு இருக்குது. நீ பப்ளிசிட்டி இருக்குது, வருமானங்கள் இருக்குது. உங்களுடைய அரசியல் வாழ்க்கையில் ரொம்ப கவனமாக இருக்கணும். எதிரிகள் உங்களை ஜெயிப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த பயிற்சி முழுவதுமே உங்களுடைய சர்வீஸை பொறுத்த வரைக்கும் பரவாயில்ல. வேலை இருக்குது, வருமானம் இருக்குது, சம்பாத்தியம் இருக்குது. பட் வேலையில் கான்சன்ட்ரேட் பண்ணலைன்னா அடிக்கடி லீவ் போட வேண்டிய காலங்களும் உண்டு. இந்த குரு பெயர்ச்சியில் சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த நீங்கள் வேலையில் கவனம். திரும்ப சொல்கிறதுக்கு காரணம் ஏன்னா நீங்கள் பார்க்கும் வேலையை விட்டு வெளியில் வரணும், ஒரு சிலர் வெளியேற்றப்படணும் அப்படிங்கிறது இருக்குது. அதனால் எந்த கிடைச்ச வேலையாக இருந்தாலும் அதை சாட்டிஸ்ஃபைடாக பண்ணுங்கள். இது ரொம்ப முக்கியம். அதோட இந்த பயிற்சி முழுவதுமே நீங்கள் உங்களுடைய பர்சனல் லைஃப்பை பொறுத்த வரைக்கும் யாருக்கிட்டையும் பெரிய லெவலில் டிஸ்கஸ் பண்ணாதீங்க. ஏன் அப்படின்னா கிரக ரீதியாக அப்படி இருக்குது. அது இல்லாமல் உங்களுடைய நண்பர்களால் உங்களுக்கு மகிழ்ச்சி சந்தோஷம் இருக்குது. குறிப்பாக உங்களுடைய ஆண் நண்பர்களால் நற்பலன்கள் இதுவும் இந்த இதில் உண்டு. உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகம் நல்லா இருந்தால் வேறு கம்பெனிக்கு பேப்பர் போடுங்க. கம்பெனி மாறுறதா இருந்தால் மாறுங்க. இல்லைன்னா பொறுமையாகவும் நிதானமாகவும் நீங்கள் பார்க்குற கம்பெனியிலேயே கண்டினியூ பண்ணுங்க. ஸோ இந்த பயிற்சி முழுவதுமே யாரெல்லாம் அப்ராடில் பிஆருக்கு அப்ளை பண்ணியிருக்கேன், க்ரீன் கார்டுக்கு அப்ளை பண்ணியிருக்கேன், சிட்டிசன்ஷிப்புக்கு அப்ளை பண்ணியிருக்கேங்கிறவங்களுக்கெல்லாம் பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஃபர்தராக நீங்கள் ஏதாவது ரிசர்ச் பண்ணுறீங்க அல்லது பிஹெச்டி பண்ணுறீங்கன்னா பண்ணுங்கள். ஏற்கனவே நீங்கள் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா பாஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த பயிற்சி முழுவதுமே நீங்கள் துர்க்கையை வழிபாடு பண்ணுங்கள், சிவ தரிசனம் பண்ணுங்கள், சிவன் கோயிலில் இருக்கக்கூடிய பிரம்மாவை வழிபாடு பண்ணுங்கள். இன்னும் உங்களுக்கு மிகப்பெரிய நற்பலன்கள் ஏற்படும். நன்றி, வணக்கம்.